எயிட்டிஸ்லயே ilayaraja பாட்டுக்குள்ள E D M mix மற்றும் ஆஸ்திரேலியன் ட்ரைபல் மியூசிக்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
ஓ வசந்த ராஜா,
இளையராஜாவோடு வேலை செய்வது என்பது ஒரு இனிமையான அனுபவம்.
தேன் சுமந்த ரோஜா,
ராஜா சார் பத்தி சொல்லணும்னா அவர் படைக்காத இசை இல்லை, அவர் படைக்காவிட்டால் அது இசையே இல்லை.
உன் தேகம் என் தேசம்,
இதுதாண்டா பாட்டு, இதுதாண்டா சினிமான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அவர் ஒர்க் பண்ணியிருப்பாரு. அப்படி ஒரு பாட்டு.
மன்மத கோவிலின் பாலபிஷேகம்.
பாட்டோடைய ஃபர்ஸ்ட் பிஜிஎம் போர்ஷன்ல ஆஸ்திரேலியன் ட்ரைபல் மியூசிக்கை அந்த பாட்டுக்குள்ள வந்து வச்சிருப்பாரு. அப்படியே ரெண்டாவது சரணத்துல இந்தியன் கிளாசிக் மெலடியோட இடிஎம் பீட்ஸை மிக்ஸ் பண்ணியிருப்பார். நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல உங்க தாத்தாவுக்கு ஃபேவரட் பாட்டு,
ஆராதனை நேரம்,
நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல உங்க அப்பாவுக்கு ஃபேவரட் பாட்டு,
ஆலாபனை ராகம்,
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு ஃபேவரட் பாட்டு,
அலைபாயுதே தாகம்,
அடுத்து வர ஃபியூச்சர்ல அவங்களுக்கும் பிடிக்கும்.
அனலாகுதே மோகம்.
வீணையிலிருந்து இவ்வளோ டீட்டெயில்டு மியூசிக் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்மளை ஆச்சரியப்பட வச்சிருப்பாரு. இந்த பாட்டுடைய இன்னொரு பெரிய ஹைலைட் அப்படின்னா நமக்கு ரொம்ப பிடிச்ச spb சார் மற்றும் ஜானகி அம்மா இந்த பாட்டை பாடியிருக்கு.
மென் பஞ்சு மேகங்கள்
balu mahendra சார் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு, இந்த உலகத்தை விட்டு நான் போகும் வரை ilayaraja பாடல்களை நான் கேட்டுக்கொண்டே இருப்பேன், அதுதான் என் சந்தோஷம் அப்படின்னு இருப்பாரு.
உன் பிஞ்சு பாதங்கள்
He meets the demands of the emotional level of each scene.
Oh Vasantha Raja.
Raja, thank you so much. Thank you so much. I really feel proud.
இந்த பாட்டுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்த கமெண்ட்ல சொல்லு.
தேன் சுமந்த ரோஜா.